நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் நபர்கள் நேற்று நைட் இருந்து அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலைன்னு வருத்தமாக இருப்பீங்க. அது நேற்று நைட்டு மேக்ஸிமம் சரி செய்யப்பட்டது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவி த்ரீ ஆட்ஸில் சில அப்டேட் போயிட்டுருக்குது, அதுதான் காரணம். இன்றைக்கி காலையில் எட்டு மணி வரைக்கும் நல்லா ஒர்க் ஆச்சு. அதுக்கு பின்னாடி வீடியோ பார்க்குற நபர்களுக்கு இது வரைக்கும் கேப்சா வராமல் இருந்திருக்கும், கேப்சா போட்டால் அமௌண்ட் ஆட் ஆகாமல் இருந்திருக்கும், சில பேர்த்துக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகாமல் கூட இருந்திருக்கும். ஸோ யாரும் வருத்தப்பட வேண்டாம். அப்ளிகேஷனில் அப்டேட் போயிட்டுருக்குது அப்படின்ற மாதிரி நிறுவனத்திலேருந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வரவங்க பாருங்கள், வரலன்னா வெயிட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து பாருங்கள். ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வராத நேரத்தில் நம்ம அதிலேயே போய் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னா வரல வரலன்னு சொன்னால் கண்டிப்பாக வராது. ஏன்னா அப்டேட் போயிட்டு இருக்குதுன்றது முக்கியமான தகவல். அதனால் உங்கள் வேலையை மற்ற வேலைங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா பாருங்கள், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. இது சார்ந்து நீங்கள் யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி உங்களுடைய அப்ளைனுக்கிட்ட வரல அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்டேஷன் போயிட்டுருக்குது, சரியாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிரும். சரியே ஆகலை அப்படின்னாலே அதுக்கு மாற்று சொல்யூஷன் நிறுவனம் சொல்லுவாங்க, எம்டி சார் வந்து சொல்லுவாங்க. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன் அப்படி இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னா, நிறைய நபர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ், யூடியூப்பில் மெசேஜ், கால்ஸ் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னால் எடுக்க முடியாத சூழல் இருக்குது, அப்படிக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அதனால் அப்டேஷன் போயிட்டுருக்குது, யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஈவினிங்குள்ளே சரியாயிரும். ஒர்க் ஆனால் பாருங்கள், ஒர்க் ஆகலைன்னா விட்டுருங்க. அது சார்ந்து சரி பண்ணவே முடியாது, அப்டேட்டு நாளைக்கு வரைக்கும் போகும், அப்ளிகேஷன் யாருக்குமே ஒர்க் ஆகலை, கேப்சா வரல, அமௌண்ட்டு வரல அப்படின்னு சொன்னால் நிறுவனம் அதுக்கு கண்டிப்பாக ஒரு நிவாரணம் சொல்லுவாங்க. முந்தைய காலகட்டங்களில் நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும் பழைய நபர்களுக்கு. புதிய நபர்களுக்கு தான் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, என்னடா இது ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ரீசன். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்ளிகேஷன் ஃபுல்லாக ஒர்க் ஆகுது அப்படின்னால கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாரும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.